திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அம்பரவனநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 104வது திருப்பதிகம் திருமாந்துறை. திருமுறை 2 110வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற இத்திருத்தலம் திருச்சிராப்பள்ளியிலிருந்து திருத்தவத்துறை. திருத்தவத்துறைன்னா யாருக்கும் தெரியாது, லால்குடி அப்படின்னா தெரியும். ஏன்னா சப்த ரிஷீஸ்வரர் அற்புதமான தலம் திருத்தவத்துறை. என்னுடைய குருநாதர் வேதநாராயண ஐயாவுடைய ஊர். அதனால் அப்படிப்பட்ட ஒரு பதி இந்த லால்குடி அருகில இந்த பதி இருக்குது, திருமாந்துறை. திருச்சிராப்பள்ளியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் அந்த அருமையான பதி. அம்பர அப்படின்னா அம்பரவன அப்படின்னா மாமரம். அந்த தலைமரம் வந்து மாமரம். அப்படிப்பட்ட இது திருத்தலம் திருச்சிற்றம்பலம். செம்பொன்னார்தரு வேங்கையும் ஞாழலும் செருந்தி செண்பகம். என்னென்ன மலர்கள் பாருங்க, பொன் கலரில் போகக்கூடிய வேங்கை மலர், கொன்றை, செருந்தி, செண்பகம், நல்ல மனமானது செண்பகம். அப்படிப்பட்ட நிலையில ஆனை கொம்பும் ஆரமும் மாதவி. அதன் ஆரமும்னா சந்தனம். எல்லாம் இந்த இவ்வளவு மாதவி மலர், சுரப்புனை, குறுந்தலர் பறந்து உந்தி. இந்த காவிரியில் இவ்வளவு மலர்களையும் அடிச்சுக்கிட்டு வருது அந்த காவிரி. அம்பொன் நேர்வரு காவிரி வடகரை மாந்துறை உரைகின்ற, அப்படி அந்த காவிரியினுடைய வடகரையில் இருக்கக்கூடிய மாந்துறைன்ற இடத்துல இருக்கக்கூடிய பதியில் இருக்கக்கூடிய சிவபெருமான் எம்பிரான் என் தலைவன் இமையோர் தொழு பைங்கழல் ஏத்துதல் செய்வோமே. நம்முடைய மிகப்பெரிய இந்த பிறப்பினுடைய ஒரு லட்சியம் என்ன அப்படின்னு சொன்னால் பெருமானுடைய திருவடியே வழிபடுறது தான். அது தவிர வேற ஒரு பெரிய சாதனை ஒன்றும் கிடையாது, பண்ண போகிறதில்லை. ரெண்டாவது பாடல், விளவு தேனோடு, நல்ல விளாம்பழம். இந்த விளவுமனா விளாப்பழம், தேனோடு சாதியின் பழங்களும், அந்த நல்ல இனிப்பான நல்ல பலாப்பழம், அது மாதிரி நல்ல அருமையான பழங்களும், வேய் மணி நிறந்து உந்தி, நல்ல மூங்கிலிருந்து வெளிப்பட்ட அந்த முத்துக்களை எல்லாத்தையும் அளவி நீர் வரு காவிரி வடகரை மாந்துறை உறைவான், எல்லாத்தையும் அள்ளிட்டு வராங்க அந்த அம்மா காவிரி. அப்படிப்பட்ட காவிரி வடகரையில் இருக்கக்கூடிய பெருமான், இந்த மாந்துறையில் அருளக்கூடிய பெருமான், அத்துளவ மால், துளவன்னா துளசி அணிஞ்சிருக்கக்கூடிய திருமால் மகன் ஐங்கனை காமனை சுட விழித்தவன். திருமாலுடைய மகனான மன்மதனை கண்ட நிமிஷம், பார்த்த நிமிஷம் அவர் சாம்பலாயிட்டார்.
நெற்றி அப்படிப்பட்ட பெருமான். அழக வாழ்நுதல் அறிவை தன் பங்கனை, நல்ல கூந்தல், அந்த அழகான கூந்தலும் நல்ல நெற்றி, வாழ்நுதல் நல்ல நல்ல அருமையாக வளைந்த அந்த புருவங்களையும் உடைய உமையை தன்னுடைய பங்கன், உமையோர் பங்கனை அன்றி மற்ற அறியோமே, வேற யாருமே தெரியாது எனக்குன்றார். சிவபெருமானை தவிர வேற யாரும் தெரியவே தெரியாது, அறிய விரும்புவதே இல்லை, அறியோம். கோடு தேன் சொறி குன்றிடை, அது என்ன குன்றுனா குடகு மலையை சொல்றாங்க. அது அப்படியே தேனா சொரிந்து பூத்திருக்கூடிய அந்த குடகுலிருந்து பூகமும் கூந்தலின் குலை வாரி, அது என்ன கமுகு, நல்ல பாக்கு மரத்தினுடைய அந்த குலை எல்லாத்தையும் எடுத்துட்டு மேலே இருக்கக்கூடிய குலையெல்லாம் எடுத்துட்டு வருமா அந்த காவிரி. ஓடு நீர் வரு காவிரி வடகரை மாந்துறை உரை நம்பன், நம் நம்பிக்கைக்கெல்லாம் பாத்திரமான பெருமான். வாடினார் தலையில் பழி கொள்பவன், அந்த பிரம்ம கபாலம் ஏந்தி வரார் பழி தேர பிச்சை எடுக்க. வானவர் மகிழ்ந்து ஏத்தும், வானவர்களெல்லாம் ஏத்துதல் மட்டுமல்ல மகிழ்ந்து ஏத்தக்கூடிய கேடிலா மணியை, அவர் ஒரு தீது கூட அறியாத பெருமான், குற்றமறியாத பெருமான், கேடிலாத பெருமான், அப்படிப்பட்ட பெருமானை தொழல் அல்லது அவர் வழிபடாத தவிர அல்லது கெழு முதல் அறியோமே, வேற வழியே இல்லை. அது அல்லது அவர் வழிபடாம இருக்கிறதுங்கிறது இல்லவே இல்லை. ஏன்னா அவர் வழிபட்டதான் வேலை நடக்கும், அவர் தொழுதால் ஒழிய வேலை நடக்காது, எதுவுமே எந்த காரியமும் நடக்காது. அதான் எந்த ஒரு பணி செய்தாலும் பெருமானை முன்னிலைந்து ஒரு 2 நிமிஷமாவது அவர் சிந்தனை பண்ணிட்டு எல்லா காரியங்களையுமே செய்யணும். எது செய்தாலும் அது அது இறைவன் கருணையான்னு நினைத்து அந்த பணியை ஆரம்பித்தோம்னா சிறப்பாக இருக்கும். நாலாவது பாடல். இலவம் ஞாழலும் ஈஞ்சொடு சுர புன்னை இளமருது லவங்கம், இத்தனை இது சொல்றார். லவங்கம், ஞாழல், அந்த கொன்றை, ஈஞ்ச மரம், இந்த மாதிரிலாம் ஈஞ்சம்பழம்லாம் எடுத்துட்டு வருதான். பொன்னை எடுத்துட்டு அந்த யாரு காவிரி களவி அடித்து நீர் வரு காவிரி வடகரை மாந்துறை உரை கண்டன், இப்படிப்பட்ட நஞ்சுண்ட கண்டன் எப்போதும் நிலைத்து அங்கேயே உரையக்கூடியவர். அலை கொள்வார் புனல் அம்புலி, அம்புலினா நிலா, புனல்னா கங்கை, மத்தம் ஊமத்தம்பூ, ஆடரவு உடன் வைத்த அந்த படம் எடுத்து ஆடக்கூடிய பாம்பையும் இவையெல்லாம் சேர்த்து வைத்த மலையை வானவர் கொழுந்தினை, அவரே மலை, அண்ணாமலை. அப்படிப்பட்ட பெருமான் வானவர்களுக்கெல்லாம் தலைவனை அல்லது வணங்குதல் அறிவோம். அவர் தவிர வேற யாரும் வணங்குதல் கூட எங்களுக்கு தெரியாது. அவர் தான் வணங்கி வழிபடுவோம். வேற யாருமே வழிபடுறது எங்களுக்கு அறியவே மாட்டோம். எங்களுக்கு தான் பெருமான் கிடைச்சிட்டாரு, அவர் தான் நம்பர் 1, எல்லாத்துக்கும் மேலே, அவருக்கு மேலே யாருமே கிடையாது. அவர் நமக்கு கும்பிடுற அளவுக்கு நமக்கு சாமி இந்த தடவை பிறப்பில் பக்குவம் கொடுத்துட்டாரு. அது போல தான் அவர் நல்லா வழிபட்டு கடை சேருவோம். அஞ்சாவது பாட்டு. கோங்கு செண்பகம் குறுந்தொடு பாதிரி குறவிடை குறவ மலரும். பாதிரி நல்லா பாதிரி மலர், திருப்பாதிரி புலியூரில் பாதிரி தான் தலவிருட்சம். அது மாதிரி பாதிரி குருந்த மலர், செண்பகம் நல்ல சண்பக மலர், அருமையான வாசனை மலர், எல்லாம் மலர் உந்தி ஓங்கி நீர் வரு காவிரி வடகரை மாந்துறை உறைவானை. அப்படிப்பட்ட பெருமானை பாங்கினால் இடுந்தூபம் தீபம் பாட்டு அவி மலர் சேர்த்தி தாங்குவார். ஏன்னா பாங்கினால்னா எல்லாரும் தான் தீபம் ஆர்த்தி காட்டுறாங்க. நீங்கள் நான் பார்த்ததுல கபாலீஸ்வரர் கோயில் பிரதான அர்ச்சகர் அவர் தீபம் காட்டும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளவு அந்த ஒரு மென்மையாக ஒரு மெதுவாக அப்படியே ஒரு அன்பாக அப்படி காட்டுவார். அவர் மேலே ரொம்ப அன்பு. ஆனால் அவர் என்னை யாருன்னே தெரியாது. ஆனால் தூரத்துலேருந்து அவருடைய செய்கைன்னா ரொம்ப. அதே மாதிரி சிவலிங்கத்தை நீர் விடுவோம் பார்த்தீங்கன்னா திருவடியில் நீர் விட்டு தான் திருமுடியில் நீர் விடுவார். அது மாதிரி ரொம்ப மெதுவாக விடுவார். ரொம்ப பத்த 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 பத்தப்பெல்லாம் கொட்ட மாட்டார். அது ஒரு எளிமையாக அழகாக. அதான் பாங்கினால் நீங்கள் சொல்லலாம் நமக்கு சம்பந்த பெருமான். பாங்கினால் இடுந்தூபமும் தீபம், நல்ல தூபம் பெருமானுக்கு நல்ல வாசம் மிகுந்த அந்த புகையெல்லாம் போட்டு தீபம் விட்டு பாட்டவி. அதான் பாட்டு தான் அவருக்கு அவி உணவு. நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம செய்த சாப்பாடு எடுத்துகிட்டு போய் காட்டுறோம், தப்பு இல்லை, அதை நிவேதனம் பண்ணுறது. ஆனால் உண்மையிலே என்ன பண்ணணும்னா பெருமான் முன்னிலையில் திருமுறை பாடணும், அதுதான் பாட்டவி. திருமூலரும் அழகாக சொல்றார், பாட்டு அவியாமே மலர், அது அர்ச்சனை பாட்டேயாம். அது சுவாமி சுந்தரர் சொன்னது. மலர் சேர்த்தி நல்ல மலர்களெல்லாம் அப்பா திருச்சடையில் வைத்து தாங்குவார். அவர் நாமங்கள் நாவினால் தலைப்படும் தவத்தோரே. இப்படிலாம் வழிபட்டா அவங்க நாக்கில் சாமி அப்படியே திருவைந்தெழுத்தி விளையாடும். நீங்கள் இதை ஒன்று சொல்லும் போதே நேராக சுந்தரமூர்த்தி சுவாமிகளே திரு குருகாவூர் வரார். குருகாவூர் வெள்ளடை நீண்டி பாடுவார், பசி தீர்ப்பார், பரவுவார், வினை களைவார். அந்த பதிகம் படிக்கிறாரு. அங்கே வரும்போது நம்ம அப்பா நல்லா சாப்பாடோட நல்லா பந்தெல்லாம் வச்சுட்டு உட்காந்துருக்கார். நல்லா தாடியோட ஜம்முன்னு முனிவர் மாதிரி உட்காந்துருக்காரு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவரை பார்த்த உடனே சிவாய நமன்னு சொல்றார்.
இது சேக்கிழார் பெருமான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கார். எடுத்தோடு சிவாய நமன்னு சொல்லி சாமியை பார்த்தே சிவாய நமன்னு சொன்னதுல நம்பர் 1 ரேங்க் சுந்தரர். நம்மளாம் நமக்குள்ளே சிவாய நம சொல்லிக்கிறோம், ஆனால் சாமியை பார்த்தோடனே சிவாய நம சொல்கிறார். இந்த ஐந்தெழுத்து எப்படி வரும் வாயில? அதுக்கு தான் இந்த பூ வழிபாடு எல்லாம் பெருமான இடத்துல இந்த போற்றிய விலம் செய்தோம்னா தான் ஐந்தெழுத்து அப்படி மலமலன்னு வந்து கொட்டும். ஏன்னா இந்த ஆள் எடுத்த உடனே அதானே வேற ஒன்றுமே தெரியாது, சிவாயநம சிவாயநம் சிவாயநம இதுதான் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளை வந்து பல பேர் சிவாயநமன்னே அவன் பேர் போட மாட்டாங்க, சிவாய நமன்னு போடும். ஏன்னா சிவாய நம சிவாய நமன்னா சிவாய நமன்னா இவர் சிவாய நமன்ற அளவுக்கு சாமி இந்த சிவாய நம வேற இந்த பேர் வேற இல்லாமல் ஆக்கிடுவார். அந்த அளவுக்கு பேர் பிதற்றி இருக்கணும். அதுதான் சொல்றாரு. அவர் நாமங்கள் நாவினில் தலைப்படுமா, அப்பதான் நான் சாமியுடைய திருநாமம் வந்து நம்ம வாயில வரும் அப்படின்னு சொல்றாரு. அவங்களாம் தவத்தோர், பெருந்தவத்தோர்கள். அவங்களாம் தவமே செய்யலையே சாமி, எனக்கு போய் இப்படி தவம் படிச்சிருக்கேன்னு சொல்றீங்க, நீ அப்பாவுடைய ஐந்தெழுத்து சொல்ற இல்லப்பா, நீ தவத்தோர் தான். இதெல்லாம் ஞான சம்பந்தர், நான் சொல்லலை எதுவுமே. ஞான சம்பந்தர் நமக்கெல்லாம் இவ்வளோ சப்போர்ட் பண்றார் சாமிகிட்ட. பெருகு சந்தனம் காரகில் பீலியும் பெருமரம் நிமிர்ந்து உந்தி, நல்லா சந்தனமும் அகில் மரங்களும் பீலி மயிலுடைய தோய்களும் பெரிய மரங்களெல்லாம் எடுத்து பொருது காவிரி வடகரை மாந்துறை புனிதன் சிவபெருமான் எம்பெருமானை பரிவினால் இருந்து அப்படியே பரிந்து அப்படியே ஏங்கி அப்படி இருக்கக்கூடிய யார் யாரு இரவியும் மதியமும் பார் மன்னர் பணிந்தேத்த. அதாவது சூரியனும் சந்திரனும் மன்னர்களும் அவங்களாம் எந்த மூளைக்கு அப்பா அவங்களாம் வந்து வந்து கும்பிட்டு அவங்க நல்லது பேர் எடுத்துக்கிறாங்க. அவங்க அப்படிப்பட்ட பெருமான் மருத வானவர் வழிபடும். இவங்க 3 பேர் மட்டும் இல்லை, அத்தனை பேரும் வானவர்கள் எல்லாம் வந்து வழிபடக்கூடிய மலரடி வணங்குதல் செய்வோமே. அப்படிப்பட்டவங்கெல்லாம் வழிபாடு பண்ணால் நம்ம அப்பாவுடைய பெருமை தெரிஞ்சிருக்கே, நமக்கு தெரியலையே. உண்மையிலே பல பேர் பார்த்தீங்கன்னா, என்னப்பா சிதம்பரத்தில் இருக்கீங்க, சிதம்பரம் கோயில், சிதம்பரத்தில் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், கோயிலுக்கெல்லாம் போவீங்களே, எங்கேயா வருஷ கணக்கான நாங்கள் கோயிலுக்கே போகிறதில்ல. எப்பா சிதம்பரம் தானப்பா இருக்க? ஆமாங்க சிதம்பரம் தான், ஆனால் எங்களுக்கு போகவே நேரம் இருக்கிறது இல்லைங்க. அப்படியா சாமி, சரி ரொம்ப நல்லதுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு. ஆனால் நமக்கு சிதம்பரம்னு ஐயோ பெருமானே கூத்த பெருமான் அப்படி நமக்கு அப்படியே சொல்லுவோம். ஆனால் அங்கேயே இருக்கிறேன்னா கோயிலுக்கே போகிறது இல்லைங்க. எல்லாரையும் சொல்ல முடியாது, அது ஏதோ ஒரு சில ஆன்மாக்களுக்கு அப்படி ஒன்று. ஆனால் எல்லாரும் வழிபாடு பண்ணணும் இல்லையா அப்பாவை. ஏழாவது பாட்டு.
நரவம் மல்லிகை முல்லையும் மெவ்வலும் நான் மலர் அவை வாரி. நல்ல மெவ்வல்னா காட்டு மல்லி, தேன் மனம் வீசும் மல்லிகை முல்லை எல்லாத்தையும் இந்த அம்மா கங்கை யாரு காவிரி அம்மா எடுத்துட்டு வராங்க. இரவில் இந்த பெரியரா போனா மிகுதின்னு அர்த்தம். இரவில் வந்து எரி அப்படியே அடிச்சு எடுத்துட்டு வந்து கரை சேர்க்குதான். காவிரி வடகரை மாந்துறை இறை. காவிரி அம்மா கூட வந்து சாமியை வழிபாடு பண்றாங்க இத்தனை மலர்களை எடுத்துட்டு வந்துட்டு. அன்று அங்கு அரவனாகிய கூற்றினை, அவன் தருமன், அவன் அரவன், அறமே வடிவானவன். ஒரு நாள் கூட சரி, யார் என்ன சொன்னாலும் சரி சொன்னதை செய்திருவார். அதான் யம தருமன், தர்மராசன். அரவனாகிய கூற்றினை அந்த யமனை சாடிய அந்தணன். அப்படிப்பட்ட யாருக்காக? அந்த மார்க்கண்டேயனுக்காக சாடினார் சாமி. வரை வில்லால் மேரு, வரைனா மலை, மேரு மலையை வில்லாக வளைத்து நிறைய வாங்கியே வலித்து எயில் எய்தவன் மூவெயில் முப்புறம் எரித்தார் நிறை கழல் பணிவோம். அப்படிப்பட்ட ஒப்பற்ற அவனுடைய திருவடியை பணிவணும் இல்லையா, பணிவோம். எட்டாவது பாட்டு. மந்த மார்பொழில், மந்தம்னா நல்ல மலைய மாருதம், நல்ல தென்றல் வீசக்கூடிய சோலை, மாங்கனி மாந்திட மந்திகள் எல்லாம் மாங்கனி சாப்பிட்றதுக்காக அந்த குரங்கு இனங்கள் எல்லாம் அங்கே உண்ணுமாறு அங்கே அப்படியே ஒன்னோட ஒன்று பாஞ்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அப்படி இருக்குமா. மாணிக்கம் உந்தி நீர் வரு காவிரி வடகரை மாந்துறை உறைவானை, நல்ல நல்ல நவரத்தனங்கள்லாம் வரக்கூடிய மாணிக்கம் வரக்கூடிய காவிரி. நிந்தியா எடுத்து ஆத்த வல் அரக்கனை நெறித்திடு விரலானை. இந்தியனா ஒன்றும் இல்லை, மதிக்கிறதே இல்லாம, ஏன்னா அவ்வளோ ஆணவம், உடம்பெல்லாம் திமிரு. பார்த்துக்கலாம் என்ன நம்ம சிவபெருமான் தானே அப்படின்னு. என்ன இவர் கருணாமூர்த்தின்றதுனால தெரிஞ்சுக்கினா அவர் என்ன பண்ண போறார் பார்த்துக்கலாம். ஆனால் அவர் விரல் வச்சது கூட அவ்வளவும் அருள் பண்ணுறதுக்கு தான் சாமி. விரலானை சிந்தியா மனத்தான், அவர் நினைக்காத மனசு அவர் சேர்வது தீநெறிதானே. சாமி நினைக்கலன்னா என்ன ஆகும்னா தீநெறிக்கு தான் போகிறோம். திருவீழிமிழலையானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றாரே. அப்படின்னா என்ன அர்த்தம்? பெருமான் நினைக்கணுமே. இப்போ அருமையான வரி, சிந்தியா மனத்தார், அவனை சிந்திக்காத மனத்தை உடையவர்களை சேருவது தீநெறி தானே. அதுலேருந்து எப்படி தப்பிக்க முடியும்? அப்போ சிந்தனை செய்தால் தீநெறின்னு தப்பிச்சுக்கலாம். இதுதான் நமக்கு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நீல மாமணி நித்தில, நித்திலம்னா முத்து, நல்ல முத்து கொத்து, நீல மாமணி நீல மணிகள் எல்லாம் நிறை மலர் நிறந்து உந்தி ஆழியா அப்படியே சும்மா அப்படியே பெருகி வரக்கூடிய அந்த இடத்துல பெரிய அகலமா இருக்கும் காவிரி.
அப்படி ஒரு காவிரி வடகரை மாந்துறை அமர்வானை மாலும் நான்முகனும் தேடியும் காண்கிறார். திருமாலும் பிரம்மனும் தேடியும் கிடைக்கல. மலரடி இணை நாளும் அப்படிப்பட்ட மலரடியை நாளும் என்றும் கோலம் ஏத்தி நின்று ஆடுமீன். அது என்ன கோலம்? எப்படி அழகு நம்ம படுத்திக்கிறது? கோலம்னா அழகு, சிவகோலம். அதுதான் நல்லா திருநீர் சும்மா அப்படியே குழைச்சி சம்முன்னு பூசணும். ஒரு ஆனந்தமாக நம்ம முகத்தை நம்மளை பார்த்துக்கலாம். யா பரவாயில்லையே, ஒரு இவ்வளோ அழகாக இருக்கும். அந்த திருநீர் பூசுனா அப்படியே அழகாக இருக்கும். அது மாதிரி ஒரு கோலம் போன்று திருநீரும் கண்டிகையும் வாயிலே சிவநாமத்தையும் சொல்லிட்டு ஏத்தி நின்று ஆடுமின் பாடுமின் கூற்றுவன் அலியானே. யம பயமே இல்லாமல் இருக்கலாம். யமனை வெல்ல முடியாது, ஆனால் யம பயத்தை வென்றிடலாம். ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் தோற்றம் இருந்தால் போய் தான் ஆகணும் இல்லையா? ஆனால் யமன் என்னும் பொல்லாதவன் விடமாட்டான், நடராஜன் தொண்டன் என்றால் தொடமாட்டான். அப்போ யார் வருவா? சிவகணங்கள் வரும். கூற்றுவனுக்கு அவனுக்கு வேலையே கிடையாதுங்க. அவ்வளோதான். நின்று உணும் சமன், அதான் ரொம்ப நம்ம கவனித்து இந்த இடத்துல கேட்கணும். ஏன்னா இதே வார்த்தையை சுந்தரரும் சொல்லியிருக்கார். இந்த நின்றுக்கிட்டே ஃபாஸ்ட் ஃபுட்டுனா ஃபாஸ்ட்டாக போயிடுவோம் உலகத்தை விட்டு. உட்கார்ந்தோம்னா உமிழ் நீர் நல்லா சொல்லுவோம். எங்க உட்கார்றதுக்கும் சாப்பிட்றதுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குன்னா நிறைய இருக்கு. சம்பளங்கால் போட்டு நீங்கள் சேரில் உட்காந்தா கூட ரெண்டு காலையும் மடித்து தான் சாப்பிடணும். காலை தொங்க போட்டுட்டு சாப்பிடக்கூடாது. ஏன் இதை மடித்தோம்னா அந்த நாக்கில் அடியில் இருக்கக்கூடிய சுரபிகள் எல்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், நல்லா உமிழ்நீர் வரும். இதெல்லாம் பெரியவங்க எவ்வளோ பெரிய அறிவாளிங்க தெரியுமா? அவ்வளோ பெரிய அறிவாளிங்க. அதுதான் ரகசியம். காலை மடக்கிட்டோம்னாலே முதுகு நிமிந்துரும், நல்லா மென்று சாப்பிடும்போது உமிழ்நீர் நல்லா சுரக்கும். நின்றுக்கிட்டே சாப்பிடுது, அந்த கவலத்தை வாங்கி முழுக்குன்னு முழுங்கிடுறது. அப்படிப்பட்ட சமன். அந்த மாதிரி சாப்பிடாதீங்க, நின்று சாப்பிடாதீங்க, உட்கார்ந்து தான் சாப்பிடணும். நின்றுணும் சமன் தேரரும் பௌத்தர்களும் நிலையிலர். அவங்க பேச்சிலையும் சரி அவங்களும் சரி, ஒரு சும்மா ஒரு அப்படி வந்து தோன்றி போகிற ஒரு வெறும் பிம்பம். அதனால் அவங்களெல்லாம் ஒரு பிரச்சனை எடுத்துக்காதீங்க. நெடுங்கலை, கலைனா மூங்கில், நல்லா நீண்ட மூங்கிலும், நரவு வேலம் நல்லா தேன் மலர் வேல மரங்களும், நன்று மாங்கனி நல்ல பழங்களும் மாம்பழங்களும், கதலினா வாழை, வாழையின் பழங்களும், நாணலின் நுரை வாரி, அந்த நாணல் அப்படியே இருக்கும் எங்கே பார்த்தாலும் காவிரியில் எல்லாத்துலேயும் போய் மோதி நுரையெல்லாம் வாரி ஒன்றி நேர் ஒரு காவிரி வடகரை மாந்துறை. அப்படிப்பட்ட வடகரையுடைய மாந்துறை ஒரு காலம் அன்றி, சும்மா ஏதோ ஒரு காலையோ காலை சந்தியோ மாலையோ அப்படிலாம் நினைக்காம எக்காலத்தும் அப்படியே நெஞ்சு உருகி அப்படியே அதான் சொல்றார். ஒரு காலம் அன்றி உள் அழிந்து, அந்த உள்ளத்துல சுவாமி தவிர வேற எந்த சிந்தனையும் இல்லாம நெஞ்சுருகி எழும் பரிசு அழகியது.
அது அவருக்கு இடமாமே. அப்ப இந்த பரமானந்தத்தில் திளைத்திருத்தல் தான் இந்த உலகத்திலே உயிருக்கு உகந்த மேலான இடம். அது சிவபெருமான் திருவடி. அதுக்கு அந்த இன்பத்துக்கு மேல வேறு எந்த இன்பமுமே கிடையாது. அப்படிப்பட்ட இடம் உனக்கு கிடைக்கும்பா ஞானசம்பந்தர். 11வது பாட்டு. வரை வளம் கவர் காவிரி. இது மலைன்னா வரை, அந்த குடகு மலையினுடைய வளத்தையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு காவிரி என்ன பண்றா, தமிழ்நாட்டில் டெல்டா மிகப்பெரிய வந்த வண்டல் மண் உண்டாக்கி கொடுத்தாங்க அம்மா. அவங்க தான் காவிரி, கவேரன் மகள் காவிரி. வரை வளம் கவர், மலையினுடைய வளங்களெல்லாம் எடுத்து வந்து கொடுத்த காவிரி. வடகரை மாந்துறை உறைவானை. அப்படிப்பட்ட காவிரியுடைய அந்த காவிரிக்கு எவ்வளவு பெருமை சேர்க்கிறார் நம்ம குழந்தை, ஞான குழந்தை. இப்படிப்பட்ட காவிரி. வடகரை மாந்துறை உறைவானை சிரபுரம் பதி உடையவன். அது என்ன சிரபுரம்? சீர்காழிக்கு 12 பேர்ல ஒன்று சிரபுரம். அதுவே பதியாக உடையவன் யாரு? கவுணியன். இந்த கவுனிய மரபிலே தோன்றிய செழுமறை நிறை நாவன், வேத நாயகன், வேதாந்தன், வேத மொழியன். அப்படிப்பட்டவர் யாரு? ஞானசம்பந்தர். அற எனும் பணி வல்லவன். அரணுக்கு தொண்டு செய்யறதுல நம்பர் 1. அரவனுக்கு பணி செய்தல பாடுதலும் பரவுதலும் சிவபெருமானுடைய பெருமையை உலகுக்கு சாற்றுதலுமா அப்படியே சைவ எல்லா மக்களும் சைவமாகி உடலிலும் உயிரிலும் ஒழுக்கத்திலும் அப்படி வரக்கூடியது ஞானசம்பந்தர். அப்படிப்பட்ட பணி செய்தவர் அல்லவா? அதான் வல்லவன், தொண்டு செய்வதில் வல்லவன் யாரு? ஞான சம்பந்தன். அன்புரு மாலை பரவிடும் தொழில் வல்லவர். அப்படியா அன்புருமாறு அப்படி எப்பயும் பெருமானே அப்படின்னு அன்புருமாறு இந்த மாலையே பரவிடும் தொழில் வல்லவர். இந்த பாடலை அப்படி அப்படியே படிச்சு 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 தொடர்ந்து பரவிடும் தொழில் அதே வேலையா செய்கிறாரே வல்லவர்களே. அல்லலும் பாவமும் இலர் தாமே. அவர்களுக்கு அல்லலும் இருக்காது, பாவமும் இருக்காது. ரொம்ப ஆனந்தமா சிவபெருமான் மேல எப்போதும் ஒரு இனிமையான ஒரு அனுபவத்தோட ஒரு ஆனந்தமா வாழ்ந்துட்டு பெருமானிட திருவடியிலே கலந்துருவாங்கோ அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.